Hello guys, welcome to our channel. இது எங்கன்னா டிஸ்கவுண்ட் சென்டருக்கு போயிருந்தோம். இது சார்ஜாவில் இருக்குது, நஸ்ரியாவில் தான் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு லூலு இருக்குது, அடுத்து டிஸ்கவுண்ட் சென்டர் இருக்குது, அடுத்து நெஸ்டோ இருக்குது. இதுக்கெல்லாம் முன்னாடி கேரிஃபோன் இருக்குது. இது எதுக்கு நான் இதெல்லாம் விட்டுட்டு டிஸ்கவுண்ட் சென்டர் போகிறேன்னா, அங்கே விலை வந்து அஃபோர்டபுளாக அந்த நேமுக்கு தகுந்த மாரி இருக்கும். அதனால் நான் அங்கே போனேன். அங்கே போயிட்டும் இருக்கேன் இன்ன வரையும். ஏதாவது நம்ம வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஃபஸ்ட்டு இதுதான் எனக்கு மைண்டுக்கு வரும். அதுக்கப்புறம் ஆனால் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா நெஸ்டோ லூலு பெஸ்ட்டு. கொஞ்சம் ரேட் கூட தான், ஆனால் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி இதேமாதிரி ஐட்டம்ஸ்க்கெல்லாம் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக நல்லாயிருக்கும். நான் போயிருந்த டைம் வந்து அன்னைக்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இந்த மாரி செராமிக்கு நம்ம பார்க்கும்போது இப்போ டிஸ்கவுண்ட் இருக்குது, இப்போ இதோட விலை வந்து 2 திரம்ஸு 1 திரம்ஸுன்னு இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது இது அப்படியே உல்ட்டாவாகி 10 திரம்ஸு 11 திரம்ஸு அப்படின்னு கூட போயிட்டே இருக்கும். இதெல்லாம் செராமிக் வந்து ரொம்ப ரொம்ப ரேட் வந்து அஃபோர்டபுளாக. இதெல்லாம் 1 திரம்ஸ் தான். நல்லா இருந்தது பார்க்க. இதிலே நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பேசிக்கிட்டு வாங்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருப்போம். அவள் வந்து நான் பாட்டுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு ஆன்ட்டு போயிட்டுருக்கேன். அது ஒரு கப்பு பைத்தியம் போல இருக்குது. அது பாட்டுக்கு எடுத்தாப்புல ஒரு கட்டிங்கில் பூந்து அது பாட்டுக்கு போயிடுச்சு. நான் பாட்டுக்கு பேசிட்டு போயிட்டே இருக்கிறேன். அது பாட்டுக்கு கப்பை ஒவ்வொன்றையா எடுத்துக்கிட்டு பார்த்துட்டே இருந்து அதுக்கப்புறம் தான் ஏன் ஞாபகம் வந்திருக்கு. நான் ஏப்ல ஏப்ல அப்படி தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை காணோம். அப்புறமேட்டு அது அங்கேருந்து வந்து மண்டையை காட்டுது, இங்கே வாங்க இங்கே வாங்க, கப்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது, இங்கே வந்து பார்ப்போம் அப்படின்னுது. அப்புறம் அதெல்லாம் போய் பார்க்கும்போது ஒவ்வொரு கப்பும் அம்மா பெருசில் இருக்குது. அதில் வந்து 1/2 லிட்ரு பால், 1/2 லிட்ரு ஜூஸை ஊற்றி நம்ம குடிக்கிற மாதிரி இருக்குது. அம்முட்டெல்லாம் குடிச்சோன்னு இங்கே ஏற்கனவே நம்ம தள்ளு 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 அப்படின்னு நானே என்னை தள்ளிட்டு நடந்துகிட்டு இருக்கேன். அதில் குடிச்சோம்னா செட்டே ஆகாதுடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு வந்து இங்கே பிரியாணி பாட்டெல்லாம் சும்மா சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெயிட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. இதெல்லாம் வந்து டின்னர் செட்டு நல்லா இருந்தது. அதெல்லாம் வந்து நம்ம டைனிங் டேபிளில் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஊருக்கு போகிறோம், நம்ம வீட்டில் சொந்த வீட்டில் வைக்கலாம் அப்படின்றது தான் இதெல்லாம் வாங்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது இதெல்லாம் பார்க்கும்போது. அப்போது நம்ம சொந்த வீடு ஞாபகம் தான் வருது அப்படின்ட்டு ஞாபகம் வருது. ஆண்டுட்டு இருந்தோம்னா இப்போ உள்ள காலத்தை ஒன்றும் பண்ண முடியாது. நட அதெல்லாம் வாழ்ந்தாச்சு போதும், நம்ம ஹஸ்பண்டோட சின்ன இடத்துல இருந்தாலும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்தேன். இது வந்து அவருக்கு லஞ்ச் பாக்ஸ் சரியில்லாதனால லஞ்ச் பாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அவ்வளோவா ஒன்றும் அதில் ஒன்றும் எனக்கு பிடிக்கல. எவ்ரிடேயில் ஒரு தடவை போய் வாங்கியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. என் பையனுக்கெலாம் அதில் தான் லஞ்ச் கட்டி அனுப்பிட்டு இருந்தேன். லஞ்செல்லாம் அதில் தான் கொடுத்துட்ருந்தேன். இதை பார்த்தோன்னே, ஹே ஜுல்ஃபியா வச்சுருப்பாங்களே கிச்சனில் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஜுல்ஃபியா ரெசிபிஸ் பார்த்துருப்போம் இல்லையா யூடியூப்பில், அவங்க இது வச்சுருப்பாங்க. ஏய் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் ஒவ்வொன்றா எடுத்து எனக்கு வந்து பால் பாத்திரம் வேணும், அதை வாங்குறதுக்காக தான் நான் ரொம்ப அந்த பாத்திரம் செக்ஷனில் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப பெருசாக இருந்ததுங்க. நமக்கு பிடிச்ச மாரி நிறைய இருக்குது. இரும்பில் பாத்திரம், காப்பரில், சில்வரில், அலுமினியத்துலன்ட்டு நமக்கு எப்படி தேவையோ அப்படி வாங்கிக்கலாம். நான் கஷ்டப்பட்டு 2 பேர் குடிக்கிற அளவுக்கு நான் வந்து சட்டி பெரிய பெரிய சட்டியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளார அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்துன்னு வச்சுருந்த 3 இதை வந்து அதை நான் ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாடியே பாத்திரத்தெல்லாம் கட்டி வச்சுருந்தேன்ல. என் பையன் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பாத்திரத்தையும் எடுத்து அதில் ஒவ்வொன்றுக்கும் யூஸ் பண்ண எடுத்துருந்துருக்கான். அது எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் திரும்ப தூக்கி போட்டு நான் பெட்டியை கட்டி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா முக்கியமான திங்ஸ் எல்லாம் வந்து இல்லை. இவர் அப்பயும் எதுவும் வாங்காத, வா பார்த்துக்கலாம், வா வா வான்னு நாடோடிகள் இல்லை நாடோடிகள் படத்தில் கூப்பிட்ற மாரி கூப்பிட்டாரு. நானும் ஆசையாக வந்தேன். அதில் எப்படி லவ் பண்ணிட்டு ஓடி போனதுக்கப்புறம் கஷ்டப்படுவாங்களோ அதேமாரி இவர் சொன்னாரேன்னு வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். பாத்திரம் இல்லாமல் சட்டி இவ்வளோ பெரிய சட்டியில் சில்வர் சட்டியில் தான் பாலும் காய்ச்சுறேன், அதில் தான் எல்லாமே பண்ணுறேன். ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஒரு சட்டியும் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பில் பண்ணிவிட்டு டிஸ்கவுண்ட் சென்டரோட வெளியில் உள்ள இருக்க வியூ இதுதான். ரொம்ப அழகாக இருந்தது. நடக்கிற தூரத்தில் தான் நம்ம வீடு. அப்படியே அழகாக பேசிக்கிட்டே நடந்துட்டு சிரிச்சுக்கிட்டே நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் இதெல்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும் நைட் நேரத்தில். இப்போ வந்து சம்மர் வந்து முடிய போகுது, கொஞ்சம் நல்லா இருக்குது. ஹாப்பியாக போயிட்டு வந்தோம் கைஸ்.